Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் கூட உங்கள் யாவரையும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஹல்லேலூயா. மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும் என்ற தலைப்பில் சத்தியங்களை நாம் தியானித்து வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக, எந்த ஒரு மனுஷனும் இன்னொரு மனுஷனை பாதாளத்திலிருந்து தப்புவித்து பரலோகத்துக்கு அழைத்து செல்ல முடியாது. ஹல்லேலூயா. எந்த ஒரு மனுஷனாலும் முடியுமா? ஒரு மனுஷனை பாதாளத்திலிருந்து தப்புவித்து அவனை பரலோகத்துக்கு நேராக கூட்டி செல்ல முடியுமா? இது மனுஷனால் கூடாதுங்க. ஹல்லேலூயா. ஆனால் சர்வ வல்லமையுள்ள தேவனாலே அது கூடும். நம்முடைய இயேசுவாலே அது கூடும். ஹல்லேலூயா. நம்மை போல பாடுள்ள மனுஷனாக தேவன் பிறந்து அவர் பாடுகளை சகித்து மனுஷனாக வாழ்ந்து 100% மனுஷனாகவும் 100% அவர் தெய்வமாகவும் வாழ்ந்து அவர் ஊழியங்களை செய்து அநேக அடிகளும் அநேக காயங்களும் உனக்காகவும் எனக்காகவும் சிலுவையிலே தன்னுடைய உயிரையே ஜீவனையே கொடுத்து நம்மை மீட்டு கொண்ட இயேசுவால நம்மை பாதாளத்திலிருந்து பரலோகத்துக்கு அழைத்து செல்ல முடியும். ஹல்லேலூயா. அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகளால சகலம் செய்யக்கூடும். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு நாமத்தை கொடுத்திருக்கிறார். இயேசு என்ற நாமத்தை நீங்க உச்சரிக்கும் பொழுது ஹல்லேலூயா, உங்களை சுற்றி இருக்கிற கட்டுகள் உடைவதை நீங்க பார்க்கலாம். பிசாசுக்கள் உங்களை விட்டு ஓடுவதை பார்க்கலாம். எல்லா சமாதான சந்தோஷம் உங்களை வந்து சேருவதை நீங்க பார்க்கலாம். ஆனால் நீங்கள் இயேசு என்ற நாமத்தை உச்சரிக்க தவறுவதே உங்க ஆசீர்வாதங்களுக்கு, இந்த பாதாளத்தில் அடைப்பட்டுகிற ஒரு சிறைப்பட்ட வாழ்க்கைக்கு அது ஒரு வித்தாக அமைந்து விடுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம ஏன் இருளின் கிட்ட இருக்க வேண்டும்? ஒளியா இருக்கிற தேவன் நம்மை ரட்சித்து பாதுகாத்து பராமரித்து நமக்கு ஜீவனையும் கொடுத்து தயவையும் பாராட்டி இம்மட்டும் நடத்தி வந்த தேவனால எல்லாம் கூடுமே. நம்மை பாதாளத்திலிருந்து பரலோகத்துக்கு அவரால் அழைத்து செல்லக்கூடுமே. நீங்க ஏன் மனுஷனை நம்புறீங்க? மனுஷர் பேசுற வார்த்தை நிமித்தமாக குத்தப்பட்டு நீங்க அழுது கொண்டு இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா தேவனால எல்லாம் கூடும். மனுஷன் இன்னைக்கு சொல்லுவாங்க, நாளைக்கு மறந்துடுவான். ஹல்லேலூயா. அவன் பேசுற வார்த்தை நாளைக்கு மறந்துடுவாங்க. ஆமென். மனுஷர்களுடைய வார்த்தை சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? ஹல்லேலூயா. அவர் மனம் மாற மனுபுத்திரர் அல்ல, மனுஷன் இல்லைங்க. அவரு சொல்லிட்டு அப்படியே போயிடுற தெய்வம் கிடையாது. உங்களிடத்துல ஒரு தீர்க்க தரிசனமா ஒரு வார்த்தை கொடுக்கிறாரா, ஒரு வசனத்தை கொடுக்கிறாரா, அதன்படி ஆண்டவர் செய்து முடிப்பார். அது 100% உங்க வாழ்க்கையில நிறைவேறும். ஹல்லேலூயா. ஒரு ஐஸ்வர்யவான் வந்து ஆண்டவரிடத்துல கேட்கிறான், பரலோக ராஜ்யத்தை நான் சுதந்தரிப்பேனா என்று கேட்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, உன்னிடத்துல இருக்கிறதெல்லாம் நீ விற்று நீ தரித்திரருக்கு கொடுப்பான்னு சொல்றாரு. இதை அவனால கேட்டவொடனே உள்ள உடஞ்சி போதுங்க. ஹல்லேலூயா. அவனால் அது என்ன செய்ய முடியாது. அவனுக்கு தன்னுடைய ஆஸ்தியின் மேல அதிக பிரியமா இருந்தது, உலகத்தின் மேல அதிக பிரியமா இருந்தது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை புறம்பே தள்ளிவிட்டு அவன் மனமடிவாகி போய்விட்டதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஒட்டகமானது ஊசியின் காதிலே பிரவேசிக்கிறது எளிதான். ஹல்லேலூயா. ஒட்டகமானது ஊசியின் காதில பிரவேசிக்கிறது எளிதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆனா ஐஸ்வர்யவான் தேவ ராஜ்யத்துல பிரவேசிப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டார். ஹல்லேலூயா. ஏன்னா தன்னுடைய ஐஸ்வர்யத்தின் மேல மயக்கம், வசதியாக வாழ்ந்தாச்சு, திடீர்னு தரித்திர நிலைமைக்கு வந்தாங்கன்னா அதை எப்படி அவங்களால ஃபேஸ் பண்ண முடியும்? உலகத்துல 4 பேர் 4 விதமா பேசுவாங்களே. ஹல்லேலூயா. இப்படி உலகத்துக்கு உலகத்துக்கு என்று அவங்க எப்படி பேசுவாங்க, இவங்க எப்படி பேசுவாங்க, சொந்த பந்தம் எப்படி பேசுன்ட்டு நம்ம உலகத்தின் ரீதியா பார்க்கும் பொழுது ஆண்டோடைய வார்த்தையை மறந்து விடுகிறோம். நீங்க சொல்லணுங்க, ஆண்டவரால சகலமும் செய்யக்கூடும், என்ன பாதாளத்திலிருந்து பரலோகத்துக்கு ஏற்றி செல்ல ஆண்டவரால கூடும் என்று நீங்க சொல்லி சொல்லி விசுவாசத்தை இங்க நடந்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, உனக்காக நான் அனைத்தையும் செய்து முடித்தேன், இனியும் செய்வேன், நான் செய்ய போகிற காரியம் பயங்கரமா இருக்கும் என்று ஆண்டவர் உங்களை நோக்கி சொல்லி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த ஐஸ்வர்யவானுக்கு பரலோக ராஜ்யம் அங்க உருவாக்கப்படவில்லை, அவனுக்காக அது கொடுக்கவும் படவில்லை, அவனுக்கு அதில் செல்ல வேண்டும் என்ற மனசு இல்லைங்க. ஒருவேளை அவன் அதை எல்லாத்தையும் விட்டுட்டு தேவனுடைய வார்த்தை தான் போதும் என்று வந்திருந்தா ஆண்டவர் அவனுக்கு இருக்கிற ஆசையை காட்டுறது இன்னும் அதிகமாக கொடுத்திருப்பாரு. ஹல்லேலூயா. யோபுக்கு எப்படி சம்பவித்ததோ அப்படி அவனுக்கும் சம்பவித்திருக்கும். ஆனா தனக்கு அடுத்து இருக்கிற அந்த ஆசையை விட்டு வருவதற்கு அவனுக்கு மனசு இல்லை. பல பேருக்கு இப்படிதான் இருக்குதுங்க, மனசு இல்லை. ஆண்டவர் பக்கம் திரும்பினா, ஆண்டவர்கிட்ட வார்த்தையை கேட்கணும்னா, ஆண்டவருடைய வார்த்தைக்கு அதன்படி செய்யணும்னா மனசு இல்லைங்க. ஹல்லேலூயா. தேவனால ஒட்டகத்தை சிறிதாக்கவும் முடியும், ஊசியின் காதை பெரிதாக்கவும் முடியும். ஹல்லேலூயா. இருக்கீங்களா? ஹல்லேலூயா. ஆண்டவரால் என்ன பண்ண முடியும்? ஊசியின் காதை பெரிதாக்க முடியும், ஒட்டகத்தை சிறிதாக்கவும் முடியும். தேவனால் சகலமும் செய்யக்கூடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரால் ஆகும். நீங்க அவன் ஆகன்னு வந்திருந்தான்னா அவனுக்கு இருக்கிற ஆசையெல்லாம் 3 மடங்கு ஆண்டவர் பெருக்கமாய் கொடுத்திருப்பார் இல்லையா? ஹல்லேலூயா. அவனுடைய மனசை தாங்க பார்த்தாரு, அவன் உள்ளத்தை தான் பார்த்தாரு. எனக்காக இவன் வருவானா, எல்லாத்தையும் விட்டுட்டு வருவானா? நாம கூட பழைய கந்தைகள், அழுக்கான பாவங்கள், இதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் விட்டுட்டாங்க. இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். நீ ஆண்டவரை நோக்கி வந்தாயானால் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை பரலோகத்துக்கு அழைத்து செல்ல அவரால் முடியும். உன் பாவத்தை விட்டு நீ மனம் திரும்பி ஆண்டவருக்காக நீ வாழ்வே ஆனால், ஆண்டவரே தெய்வம் என்று நம்பி நீரே போதுமப்பான்னு வந்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றார், சகலத்தையும் நான் செய்து முடிப்பேன், என்னால் சகலமும் செய்யப்பட்டது, அதெல்லாம் ஆகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. மனுஷனை பாதாளத்திலிருந்து தப்புவித்து பரலோகத்துக்கு பிரவேசிக்க வைக்கிறவர் நம்முடைய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிலுவை கள்ளனை பார்த்து இன்றைக்கு என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று தன்னுடைய வலியின் நிமித்தமாக, வேதனை நிமித்தமாக, துயரத்தினால் அவர் இருக்கும் பொழுது கூட இன்னொருவரை ரட்சித்தார் இல்லையா? நம்முடைய ஆண்டவர் உங்களை எப்படி இங்க கைவிடுவார்? ஹல்லேலூயா. உங்களை கைவிடுகிற தேவன் அல்ல. அந்த பாதாளத்தின் பிடியிலிருந்து, அந்த மரண கண்ணியிலிருந்து, வியாதியிலிருந்து உங்களை தப்புவித்து உங்களை காப்பாற்ற அவரால் கூடும். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷன் பாதாளத்திலிருந்து பரலோகத்துக்கு அழைத்து செல்ல முடியாது. ஆனால் தேவனால் கூடும். தேவனால் எல்லாம் கூடும்னு சொல்லுங்க. நீங்க நெகட்டிவ்ஸை ஃபேஸ் பண்ணும்போது சொல்லுங்க, தேவனால் எல்லாம் கூடும். ஆண்டவர் எனக்காக செய்து முடித்தார், இனியும் செய்வார், நான் அவரை விசுவாசிக்கிறேன், அவர் வார்த்தை நம்புறேன்ட்டு நீங்க கடந்து சென்று பாருங்க. நீங்க தொட்ட காரியத்தை தேவன் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. தேவனை நோக்கி வா, அப்பொழுது நீ கேட்கும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆண்டவர் கொடுப்பார். ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறோம். இந்த வேளையிலும் கூட தகப்பனே, இந்த சத்திய வார்த்தைகளை நீர் கொடுத்ததுக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்க மனசை திறந்து ஆண்டவரே உங்களுக்கென்று கொடுக்கிறோம் அப்பா. எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்துல ஒப்படைக்கிறோம். இந்த உலகத்தில் உள்ள ஐஸ்வர்யம் அப்பா, உலகத்தில் உள்ள காரியங்களை வெறுக்கிறோம் அப்பா. உண்மையே நாடி வருகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களை ஐஸ்வர்யம் கனம் வேண்டாம்ப்பா, அதை கொடுக்கிற தேவன் நீரல்லவோ, உண்மையே பற்றி கொண்டுகிறோம், நீரே போதும் என்று சொல்லுகிறோம் தகப்பனே. அப்பா ஒரு மனுஷன் ஆண்டவரே எங்களை தகப்பனே பாதாளத்திலிருந்து பரலோகத்துக்கு கூட்டி செல்ல உம்மாலே ஆகுமே ஆண்டவரே. எந்த மனுஷனாலும் அது கூடாது ஆண்டவரே. மனுஷனை நம்பி நம்பி நாங்கள் ஏமாந்தது போதும். தேவனே உம்மை நம்புகிறோம், உம்மை விசுவாசிக்கிறோம், உம்மிடம் வருகிறோம். உம்மிடமாய் வந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க, அங்கீகரிங்க, வழி நடத்துங்க, தொடர்ந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. துதி கன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.